Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். ரிஷபராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தான் சொல்றாரு. அந்த வகையில இப்போ உங்க ராசிக்கு சொல்லப்படுறேன். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்திலுமே ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டது கிடைக்கணும்னு ஆசை கண்டிப்பா வேணும்னு நினைப்பாங்க. அடிக்கடி பிடிவாதங்கள் இருக்கும். அது நியாயமான பிடிவாதமா இருக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செப்டம்பர் மாத கிரக நிலை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொண்ட இந்த வருமானங்கள் சிலது தாமதப்பட்டு அதன் பிறகு நடக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கொஞ்சம் தள்ளி போகும் இந்த மாசத்துல, செப்டம்பர் மாசத்துல. செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேல கொஞ்சம் சரளமா வந்துடும். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எழுதி வாங்கி கொண்டு கொடுக்கறது தான் நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. குடும்பத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள், தொல்லைகள் வந்து போகும். அதெல்லாம் சமாளிச்சுட்டு வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்ததாக இளைய சகோதரர் விட இளைய சகோதரி, தங்கை வழி உறவுன்னு சொல்லுவாங்க. அது சொந்த தங்கையா இருக்கலாம், சொந்தக்கார தங்கையா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்களால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். இடமாற்றம் ஏற்படும். வண்டி வாகனம் செல்லும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாமே ரிஷபக்காரங்க ரிஷப ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டு வரேன். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூடாது. உடனுக்குடன் பார்த்து சரி பண்ணிக்கணும். வீடு வாங்குற எண்ணம் வரும், அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம். வண்டி வாங்குற எண்ணம் வரும், அதுக்குண்டான முயற்சி இறங்கலாம். கண்டிப்பாக அது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இந்த காலத்துல உங்களுக்கு தேவைப்படும். அடுத்ததாக உங்களுக்கு உத்தரபத்திரிகள் வழியிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அவர்களோட உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அவருடைய வளர்ச்சிகள் கொஞ்சம் பாதிக்கப்படுறது எல்லாமே நடக்கும். எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சரியாகும்.
இது இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் போட்டிகள் இருக்கும். போட்டிகள் இருக்கலாம், பொறாமை தானே இருக்கக்கூடாது. அப்போ அதை மீண்டு வந்துடுவீங்க. குருவுடைய பயிற்சி ஸ்தான ஆதிபத்தியம் நல்லா இருக்கறனால அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. வியாபாரத்துலையுமே அப்படிதான் இருக்கும். ஏட்டிக்கு போட்டியாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு பொருளை கம் குறைச்ச விலைக்கு விற்றீங்கன்னா அவங்க இதை விட கம்மியாக விற்பாங்க. அப்படிலாம் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்க்கணும். தரமான பொருட்களை கொடுக்கணும், குறைந்த விலையிலையும் கொடுக்கணும். வேறு வழி இல்லை. கால நேரம் வரும்போது அப்படிதான், அப்புறம் மாற்றிக்கலாம். அடுத்ததாக வேலைகள் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் தன்னம்பிக்கை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கணும். இதுதான் முக்கியம். சக கூட ஒர்க் பண்ணுற ஊழியங்க, சக ஊழியர்னு சொல்லுவாங்க, அவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். அப்போ அவங்ககிட்ட அன்பா ஆதரவா ஒருத்தர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இப்படிலாம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இது இல்லாமல் பெண்கள் மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும். நட்பு உறவில் இருக்கலாம், வெளி வட்டார பழக்க வழக்கத்தில் இருக்கலாம். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அந்த உதவிகள் மூலியமாக எல்லா விதத்திலுமே வெற்றி பெற்று சமாளித்து வந்துடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் மகாலட்சுமியுடைய அம்சம், அம்மனுடைய வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. செவ்வாய் வெள்ளியில அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தான தர்மம் கொடுக்கலாம். பெரும்பாலும் வெள்ளியில் செய்யப்பட்ட பொருட்களை வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஆலயங்களிலே தானமாக கொடுக்கலாம். அல்லது யாருக்கேனும் தேவைப்படும் போது நீங்கள் க கவனமாக தானமாக கொடுத்து அந்த புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். சுக்கிரன் வந்து முருகப்பெருமானின் இரு துணைவர்களிலே வள்ளியம்மையை குறிக்கக்கூடியவர். அப்போ அந்த வள்ளியுடைய வழிபாடும் மிக சிறந்ததாக சொல்லப்படுது. அந்த வன்னி மலானாக முருகப்பெருமானை வெள்ளிக்கிழமையிலே வழிபட்டு வந்தீர்களானால் உங்கள் கெடுபலங்கள் குறைஞ்சு நற்பலன்கள் ஏற்படும். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களுக்கு தான தர்மம் செய்யலாம். முதியோர்களும் சென்று தான தர்மம் பண்ணலாம். விதவை பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு, திருநங்கைகளுக்கு இப்படி பாரபட்சம் பார்க்காமல் தான தர்மம் செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு எல்லா வழிகளுமே ஏற்றம் ஏற்பட்டு இந்த செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு பூரண சுகத்தை கொடுக்கும்.
கடைசியாக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரசித்தி பெற்ற சுக்கிரன் அம்சம் பொருந்திய தலங்களுக்கு சென்று வரலாம். உதாரணத்திற்கு வெள்ளீஸ்வரர் என்ற ஆலயம் இருக்கிறது. அது எங்கு எவ்வாறு இருப்பினும் அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு, வெள்ளிக்கிழமையில வழிபட்டு தான தர்மம் செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் நன்மையாகத்தான் இருக்கும். தீமைகள் அறவே ஒழிந்துவிடும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.